ஆண்டவராகியேசு கிறிஸ்துவின் விளையர் பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் ஒரு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் ஆமையன் ஒருவேளை டிப்ரெஷன் ஆகி பாவி பாவி பாவின்னு சோர்ந்து போனீங்களோ கவலையில் ஆயிட்டீங்களோ நச்சது சொல்கிறேன் அவர் பாவிகள் நேசிக்கிறவர் பாவிகளை பரிசுத்தமாய் மாற்றுகிறவர் ஆண்டவர் நல்லவர் கத்திரக்கு சோத்திர ஒரு முறை ஒரு ஊரில் நடந்த சம்பவம் ஒரு தாயார் சர்ச்சையும் போக முடியல அந்த நாளில் தன் மகளை அனுப்பி வைத்தார்கள் ஆராதனை முடிந்து பிள்ளைகள்லாம் வந்த உடனே தன்னுடைய பெண் மகளை பார்த்து சின்ன பிள்ளை பிள்ளைங்க ஐயா என்ன பிரசங்கம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டபோது அவள் அழகான பதில் சொன்னாள் என்ன சொன்னா தெரியுமா ஏசு ஈடித்து நேசிக்கிறார் ரொம்ப நேசிக்கிறார் உன்னை ஈடித் உன்னை ஏசு நேசிக்கிறார்னு பேசினாங்க அவங்களுக்கு புரியல என்ன சொன்னாங்க உன் பெயரை சொல்லி சொன்னாங்க பெரிய சர்ச்சை பாஸ்டர் உன் பெயர் தெரியாத உன் பேரை சொன்னா சொன்னாங்க ஆமா உன்னை நேசிக்கிறார் இடித்து பேசினாங்க அவங்க விளக்கு கேட்ட சொன்னாங்க அவ பாவிகளை நேசிக்கிறாருங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாங்க நான் பாவி என்பதை உணர்ந்தேன் அல்ல லூயா அதனால என்னை நேசிக்கிறார் என்று நான் ஒப்பு கொடுத்தேன் என்று அந்த சின்ன பிள்ளை அழகாய் சொன்னது இயேசு பாவத்தை வெறுக்கிறவர் பாவியை நேசிக்கிறவர் அப்போ பவுல்

கண்டதை காட்சி கொண்டதை கோலம் வந்து திங்கணும் விதி முடிஞ்சோட சாகனும் செத்தவன தெக்கைய உடக்க இருக்கிற பரிதாபமான ஒரு காலத்துல வந்து விட்டோம் இம்மைக்காக மாத்திரம் இல்ல எழுபதோ எண்பதோ வருஷம் வருதான் இந்த உலக வாழ்க்கை ஆனால் முடிவென தெரியுமா நித்திய ஜீவன் ஆனாலும் அதுதான் நோக்கமாயிருக்கட்டும் இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்து புறப்பட்டார்கள் அப்படி நோக்கம் சாப்பிடுவதும் தூங்குவதும் நடப்பதும் அல்ல நோக்கம் தெரியுமா வாக்கு தத்துவம் ஆனா நமக்கு நோக்கம் தெரியுமா பரலோக ராஜ்யம் நோக்கத்தோடு ஓடுங்கள் நோக்கம் தவறுகிறதே பாவம் இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவனின் நம்பிக்கை வைத்தால் நீங்கள் இல்லாமல் பறியும் பரிதளிக்கப்பட்டவர்களாயிற்கள் ஏசு சுரந்தர்கிறார் உண்மை ஏசு சகோதரந்தர் இருக்கிறார் உண்மை ஏசு அட்மதம் செய்கிறார் உண்மை ஆனால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள் பாவியை அவர் நேசித்து பரிசுத்தமாக்கி பரலா பட்டு செல்ல விரும்புகிறார் அப்ப என்ன செய்யணும் அன்றவர் எதாவது உங்களுக்கு பாவம்னு தெரிஞ்சா ஜெமிக்காததே பாவம் பொருத்தரப்பணி நிறைவேற்றால்தான் பாவம் மற்றவரை மனசாட்சி புண்படுத்துகிறதே பாவம் கால லூவியா கிரைசெல்லா தாமை நம்ம என்ன செய்ய வேண்டும் ஹால அனுதம் சொல்கிறது என் பாவத்தை மன்னியும் என்று சொன்னால் ஹாலு என் பாவத்தை மன்னித்து பரிசுத்தமாக்குவார் பாவம் மாத்திரம் பரிசுத்தமாகாது நூத்தி மூன்றாம் அக்கிரமங்களை மன்னித்து நோய்களை குணமாக்குகிற கருத்தர் நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாகும் போது நோய்களை குணமாக்குவார் ஏசு ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை ஏதோ ஒன்றை செய்ய வரவில்லை பாவிகளை ரட்சிக்க பாவிகளை விடுவிக்க பாவிகளை நேசிக்க ஒரு உலகத்துக்கு வந்தார் ஆமேன் ஹால நம்மெல்லாரும் நம்ம இல்லை என்பமானால் நம்ம எல்லாரும் பாவிகள் பாவத்தை மன்னியும் என்று சொல்வது பரிசுத்தமாக்கி இந்த உலகத்திலும் ஆசீர்வாதமான வாழ்க்கை முடிவில் பரலோகமாக நித்தி ஜீவனை தருவார் கத்தவங்களை ஆசிர்வதிப்பார் அப்படிப்பட்ட நல்ல நாளை மாறட்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன் அதுவரும் ஒரு கிருவை உங்களை தாங்குவதாக செபிக்கலாமா பரலோகம் பிரசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கணும் ஏசப்பா பாவம் இல்லை என்று சொல்லி சொல்லி முடிவிலே நியாயத்திற்குள்ளே போய் போய்விடாதபடி பாவத்தை அறிக்கப்பட்டு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ உதவி செய்யும் நன்மை கருவை தொடரட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜபங்கள் பிதாவே ஆமேன் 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 God bless you. Have a nice day.